தன்னுடைய நாட்டை சீரும் சிறப்புமா ஒரு அரசர் ஆட்சி புரிஞ்சுட்டு வராரு. தன்னுடைய மக்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் உடனே தீர்த்து வைக்கும் அந்த அரசர் ஒரே ஒரு கடுமையான சட்டத்தை மட்டும் தவறாம கடைபிடிச்சிட்டு வந்தாரு. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் தப்பு செய்யறாங்களோ அவங்க மீது தப்பு இருக்கிறது உறுதி செய்யப்பட்டுச்சு அப்படின்னா உடனே அவங்க நாடு கடத்தப்படுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்ற கடுமையான சட்டத்தை முறையா கடைபிடிச்சாரு. ஒரு நாள் அரசன் காட்டுக்கு வேட்டையாட போறாரு. அப்போ கொடூரமான ஒரு விலங்க குறிப்பார்த்து அந்த விலங்க நோக்கி அம்ப எய்துறாரு. அம்பு குறி தவறி பக்கத்துல விளையாடிக்கிட்டு இருந்த கன்றின் மீது பாயுது. நஞ்சு பூசப்பட்ட அம்பு அப்படின்றதுனால அந்த கன்று கொஞ்ச நேரத்திலே துடி துடிச்சு இறந்துருது. அத பார்த்த அரசன் வேதனைப்படுறாரு. என்னுடைய கவனக்குறைவால ஒரு உயிர் போயிருச்சு, தெரியாம செஞ்சிருந்தா மன்னிப்பு கேட்கலாம். ஆனா இது முழுவதும் என்னுடைய கவனக்குறைவால நடந்த தவறு அப்படின்றதுனால நானும் இந்த நாட்டை விட்டு செல்றதுதான் முறைன்னு சொல்லி அரசன் முடிவெடுக்கிறாரு. ஆனா அங்கிருந்த அமைச்சர்களும் புலவர்களும் இதுக்கு சம்மதிக்கல. அரசே, உங்களை மாதிரி இந்த நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செய்ய இங்க யாருமே இல்ல. நீங்க செஞ்சது தவறா இருந்தாலும் எதிர்பாராத விதமா நடந்த விபத்துக்கு நீங்க எப்படி காரணமா இருக்க முடியும்னு பலவாறு அரசர்கிட்ட முடிவை மாத்திக்க சொல்லி முயற்சி பண்றாங்க. என் மீதான உங்களுடைய அன்பும் நம்பிக்கையும் எனக்கு மகிழ்ச்சி தருது. ஆனா ஒரு சட்டத்தை விதிப்பவனே அதுல இருக்கும் ஓட்டைகளை வச்சு தப்பிக்க நினைப்பது நியாயமற்ற செயல். அதனால இந்த தண்டனைய நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னை நம்பி இருக்கும் மக்களுக்கு நல்ல அரசனை தேர்வு செஞ்சு நாட்டை அவர்கிட்ட ஒப்படைக்கிறது தான் சரியா இருக்கும். அதுக்கான போட்டிகளை நடத்தி சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுங்கன்னு அதிகாரிகளுக்கு அரசன் உத்தரவிடுறாரு. இதுக்கு மேல அரசருடைய முடிவை மாத்த முடியாதுன்னு நினைச்ச அமைச்சர்கள் அவர்கள தலை சிறந்த அமைச்சர் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவருடைய தலைமையில போட்டிகளை நடத்துறாங்க. ஆனா தலைமை அமைச்சருக்கோ அரசரோட இந்த முடிவுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. மன்னருடைய உத்தரவை மீற முடியாதேன்னு போட்டிகளை நடத்தி கடைசியா நூறு சிறந்த வீரர்களை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த நூறு வீரர்களும் கல்வி, வீரம், தனிப்பட்ட திறமைன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல திறமை வாய்ந்தவங்களா இருந்தாங்க. அவங்கள ஒவ்வொரு திறமைகளையும் கண்காணித்த மூத்த அமைச்சருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் எல்லாருமே உடலாலும் புத்திசாலித்தனத்தாலும் சிறந்தவர்களா இருந்தார்களே தவிர ஒருத்தர் கூட மனதளவுல அன்பு, கருணை போன்ற தேர்வுகள்ல வெற்றி பெறவே இல்லை. ஒரு நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செய்யறதுக்கு வீரமும் அறிவும் மட்டுமே உதவாது. மக்களுடைய குறைகளை கேட்டு அன்போடு அரவணைத்து கருணையோடு பார்த்து கொள்ளும் நல்ல மனமும் இருக்கணும். அப்படி பார்க்கையில இவங்கள ஒருத்தருக்கு கூட அந்த தகுதியே இல்லை. இவங்கள அரசரா தேர்ந்தெடுத்தா நாட்டுடைய நிலைமை நாசமாகிடும். அத அரசருக்கு புரிய வச்சு மறுபடியும் அரசரே இந்த நாட்டுடைய மன்னனா அமர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் முடிவு செய்யறாரு.
போட்டிக்கான நாள் குறிக்கப்பட்டுச்சு. போட்டி நடக்கிறதுக்கு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த நகரத்துல இருந்த எல்லா கடைகளும் மூடப்பட்டுச்சு. அத்தியாவசிய கடைகள் மட்டுமே திறந்திருக்க எங்கிருந்து புறப்பட்டு எங்கு போனா அரசரை சந்திக்க முடியும்னு போட்டியில கலந்துக்க வந்திருந்த வீரர்களுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டுச்சு. வீரர்கள் போகவிருக்கும் சாலையில புது புது உணவகங்கள் திறக்கப்பட்டுச்சு. உயர்தரமான அரசர்கள் போன்ற பணம் படைத்தவர்கள் மட்டுமே உடுத்தும் ஆடைகள் நிறைந்த கடைகள் திறக்கப்பட்டிருந்துச்சு. வீதிக்கு ஒன்றா மதுபான கூடங்களும் திறக்கப்பட்டிருந்துச்சு. போட்டிக்கு வந்த வீரர்களை பார்த்து அமைச்சர் இப்போ பேசுறாரு. வீரர்களே, உங்களுக்கு சரியா அஞ்சு மணி நேரம் போட்டிக்கான கால அவகாசம் கொடுக்கப்படும். இந்த சாலை முழுவதும் நீங்க இதுவரைக்கும் சாப்பிடாத உணவுகளும் உடுத்தாத உடைகளும் சுவைத்திராத மதுபானங்களும் நிறைந்திருக்குது. அதையெல்லாம் அஞ்சு மணி நேரத்துக்குள்ள பயன்படுத்திக்கலாம். சரியா அஞ்சு மணி நேரம் முடிஞ்சதும் இது எல்லாமே நிறுத்தப்படும். அதுக்குள்ள எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசரையும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சந்திக்கணும். அப்படி யார் சந்திக்கிறீங்களோ அவங்களே இந்த நாட்டின் அரசன் அப்படின்னு சொல்லி அமைச்சர் அறிவிக்கிறாரு. அந்த பிரம்மாண்டமான சாலையில வீரர்கள் நடந்து போறாங்க. அங்கிருந்த புது புது உணவுகளை பார்த்ததும் வீரர்கள்ல சிலர் ஆசைகளை கட்டுப்படுத்த முடியாம உணவுகளை ருசிக்கிறதுல ஆர்வத்தோட இருந்தாங்க. அதுல பல வீரர்கள், இத்தனை பேர் போற வீரர்கள்ல யாரையோ ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்க போறாங்க. அங்க போய் தோல்வி அடைஞ்சு வெறுங்கையோட வர்றதை விட இங்கேயே நமக்கு பிடித்தமான உடைகளையும் உணவுகளையும் அனுபவிக்கலான்னு முடிவு செய்யறாங்க. அதுல சில வீரர்கள் அழகான விலை உயர்ந்த உடைகளை பார்த்து மெய்மறந்து தங்களுக்கு விருப்பமான உடைகளை அணிஞ்சு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. இதையெல்லாம் கடந்து வந்த வீரர்களோ மதுபான கூடத்தை பார்த்ததும் தங்களுடைய எண்ணத்தை மாத்திக்கிறாங்க. எல்லாரும் அங்கேயே நின்னுறாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ரெண்டு வீரர்கள் அரசர் இருக்கிற அரண்மனைக்கு பக்கத்துல போயிடுறாங்க. இன்னும் ஒரு மணி நேர கால அவகாசம் இருந்த போது அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்க முடிவு செய்யறாங்க. கடைசியா அவங்க ரெண்டு பேர் மட்டுமே வந்திருக்கிறத உணர்ந்த ஒரு வீரன், ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வெற்றி பெற முடியும், நம்மளை விட இவன் சிறந்த வீரனா இருந்தா நாம அங்க போய் ஏமாற்றத்தோட தான் திரும்பணும். அதுக்கு இப்பவே வந்த வழியில போனா கூட அங்க இருக்கிற உணவுகளையும் உடைகளையும் அனுபவிக்கலான்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிறான். கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் வேறு வேறு பாதையில பயணத்தை தொடர்றாங்க. இப்போ மற்றொரு வீரனும் தன்னுடைய மனசுக்குள்ள முதல் வீரன் நினைச்ச மாதிரியே தானும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு மறுபடியும் வந்த வழியை பார்த்தே திரும்ப நடக்க ஆரம்பிக்கிறான். அஞ்சு மணி நேரம் கடந்தும் ஒருத்தர் கூட வரலையே, என்ன காரணம்னு அமைச்சரை பார்த்து அரசன் கேட்கிறாரு.
அரசே, அவங்க கிட்ட வீரம், புத்திசாலித்தனம், கல்வி, அறிவுன்னு எல்லாமே இருந்தும் தன்னம்பிக்கையும் அடுத்தவர்களுடைய நலனை நினைச்சு பாக்குற மனமும் இல்லாததாலதான் இங்க வர அவங்களால முடியல. ஒரு நாட்டை ஆள்றதுக்கு வீரம் மட்டும் போதாது, நாட்டு மக்களுடைய நலன்களை மனதுல வச்சுக்கிட்டு ஆட்சி செய்யும் எண்ணம் இருக்கணும். அது உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. அதை நாங்க எத்தனை முறை சொல்லியும் நீங்க அதை புரிஞ்சுக்கவே இல்லை. அதனாலதான் உங்களுக்கு இந்த முறையில புரிய வச்சேன்னு அமைச்சர் சொல்ல தன்னுடைய தவற உணர்ந்து மறுபடியும் அரசனாக நாட்டை சீரும் சிறப்புமா ஆட்சி செய்யறாரு. இங்க நம்மள பலரும் அந்த வீரர்கள் மாதிரிதான். வாழ்க்கையில கிடைக்கிற சின்ன சின்ன ஆசைகளை அனுபவிக்க மனதை அலைய விட்டு நமக்காக காத்திருக்கும் பெரிய பெரிய வாய்ப்புகளை இழந்துடுறோம். யார் ஒருத்தரால கோபம், ஆசை மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்த முடியலையோ அவங்களால வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் முன்னேறவே முடியாது அப்படின்றத மட்டும் மறந்துடக்கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ. நன்றி.